மீனராசி நேயர்களே, மீனராசிக்கு அதிபதி குரு. அதனால் இவங்க எப்போவுமே அடுத்தவங்களுக்கு அறிவுரை ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து பொதுவாக அறிவுரை ஆலோசனைகள் கேட்காம சொல்லாதீங்க. ஏன்னா அவ்வளோ சாதாரணமாக ஈஸியாக ஒரு அறிவுரை கிடச்சிட்டா அதுக்கு மரியாதைங்கிறது இருக்காது. அப்போ நமக்கு மரியாதை தார இடத்துல நீங்களும் மரியாதையாக நடந்துக்கங்க. மரியாதை இல்லை அப்படின்னா அந்த இடத்துல துளியும் நிற்காதீர்கள். அடுத்தவங்களுக்கு அறிவுரை ஆலோசனை சொல்லாதீங்க. அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன் இதை அறிவுறுத்தி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நடக்கிறது ஏழரை சனி. நீங்கள் எவ்வளோ தான் எஃபர்ட் போட்டு அடுத்தவங்கள்ட்ட நீங்கள் நல்லவன் அப்படின்னு நீங்கள் அனுமன் மாதிரி நெஞ்சை கிழித்து காட்டினாலும் அது வந்து உங்களை நல்லவங்களாக யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அல்லது நீங்கள் சொன்ன அறிவுரையில் தான் நான் முன்னேறிட்டேன் அப்படின்னு யாரும் உங்களை நன்றியோடு சொல்ல போகிறதில்ல. சின்ன சின்ன உதவிகள் செஞ்சாலும் அது வந்து பெரிய அளவில் உங்களுக்கு எந்த பலனும் தராது. பெரிய உதவிகளை நீங்கள் செஞ்சுருந்தாலும் அதற்கான கிரெடிட் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ இப்போ நடக்கிற இந்த கோச்சார பலன்கள் அவ்வளோ சிறப்பு இல்லாமல் கடந்த ஒரு மூணு வருஷமாக ரொம்பவே அவதிக்கு உள்ளாயிட்டீங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற ஒரு பயமும், நமக்கு நெகட்டிவாக தான் நடக்கும் அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு பெரிதாகவே நடந்துருச்சு. முதல்ல அந்த நெகட்டிவான விஷயங்களை விலக்கி வச்சுருங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணவங்கள ரொம்ப நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அவங்க துரோகம் பண்ணலாம் நீங்கள் உருப்பிட மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் வந்து கெடுதல் பண்ணவங்களுக்கு நான் நல்லது பண்ண பண்ணுறேன் அப்படின்னு வாலண்ட்ரியாக போய் அசிங்கப்படக்கூடியவங்க, மரியாதை கொடுக்காதவங்கன்னு தெரிஞ்சு அவங்க வாசலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா மரியாதை கொடுக்க தாங்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் ஏன் போய் அவங்க வீட்டுக்கு போகிறீங்க? உங்கள் மேலே தான் தப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் அன்பு பாசம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாலண்ட்ரியாக போனீங்கன்னா உங்கள் அன்பை யாரும் மதிக்க மாட்டாங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கங்க. அன்புங்கிறது தானாக வரணும், இன்னொருத்தரை கட்டாயப்படுத்தக்கூடாது. நீங்களாக நினச்சிக்கிறீங்க அவங்க உங்கள் மேலே அன்பாக இருக்காங்கன்னு சொல்லி, ஆனால் அவங்க அன்பாக இல்லையே. அப்புறம் அன்பு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் ஏன் வந்து மேலும் போய் ஃபோர்ஸ் பண்ணுறீங்க? அதனால் நீங்கள் அன்புக்காக ஏங்காதீங்க. முதல்ல அன்பை கொடுங்க, மன்னிக்க பழகுங்க. எப்பயுமே ஒருத்தர் நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அவங்கள பழி வாங்க நினைக்காதீங்க. அவங்களுக்கு வந்து மேலும் மேலும் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நானும் நன்னயம் செய்து விடல். ஒருத்தவங்க உங்களுக்கு கெட்டது செஞ்சுருக்காங்களா, அவங்கள பற்றி பாசிட்டிவாக பேசுங்க. நீங்கள் வந்து உண்மையை சொன்னீங்க அப்படின்னா உங்களை நெகட்டிவான ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க, கெட்டது சொல்லக்கூடிய கெட்டவன் சொல்லுவாங்க. அதனால் உங்களோட ஆட்டிடியூடை கட்டாயம் நீங்கள் மாற்றியே ஆகணும். உங்கள்கிட்ட அன்பு இருந்தால் மட்டும் போதாது, அது அன்பானவங்ககிட்ட செலுத்துங்க. அப்போ தான் வந்து உங்கள் அன்புக்கு மரியாதைங்கிறது இருக்கும். நீங்கள் ஒரு ஏமாத்துறவங்கள்ட்ட போய் என்னையே ஏமாத்துறேன் ஏமாத்துறேன் கேட்டால் ஆமாம் அப்படி தான்டா ஏமாத்துவேன் போடான்ட்டு போயிடுவாங்க.
எப்பயுமே வந்து நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கணும். ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இருங்க. யாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னா உதவி கேட்டு வந்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களோட பரோபகார எண்ணம், நீங்கள் வந்து ஒரு ப்ராட் மைண்டாக யோசிக்கிறேன், அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைங்க. அப்போ தான் வந்து உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இப்போ ஜென்மச்சனி நடந்துகிட்ருக்கு, தைரியத்தை இழந்துருவீங்க, நம்ம நம்மளால் முடியாதோன்னு பயந்துருவீங்க. பொதுவாக வந்து தொழில் ரீதியாக வந்து நிறைய சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும் கடந்த ரெண்டரை வருஷமாக. ஆனால் இந்த ரெண்டரை வருஷமாக நீங்கள் பட்ட அவமானத்துக்கும் பட்ட கஷ்டத்திற்கும் மிகப்பெரிய ரிலீஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அறுபது நாட்கள் முக்கியமானது. ஏன்னா ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு சூரியன் ஆட்சி பெறக்கூடிய நேரம். உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரைட்னஸை உருவாக்க போகிறாரு இந்த வரக்கூடிய இந்த அறுபது நாட்கள். அதனால் இந்த அறுபது நாட்களில் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை பற்றி சிந்திங்க, நல்லதை பேசுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். பொதுவாக நீங்கள் தாய் மேலே அன்பாக இருக்கேன், தந்தை மேலே அன்பாக இருக்கேன், மாமனார் மேலே அன்பாக இருக்கேன், மாமியார் மேலே அன்பாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உன்னை யார் அன்பாக இருக்க சொன்னால் ஆ முதல்ல பணத்தை கொண்டாடான்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உலகத்தில் அன்பு முக்கியமாக பணம் முக்கியமாக அப்படிங்கிற போராட்டம் நடக்கக்கூடிய காலம். அப்போ அன்புங்கிறது எல்லாரும் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் பணங்கிறது இருந்தால் தான் அது வந்து வாழ்க்கையை சிறப்படைய வைக்கும் அப்படிங்கிற ஒரு புத்தியை உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சனி பகவான் புரிய வைப்பார். குரு பகவானோட அருள் ஆசைகள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு வரப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் அவமானப்பட்டவங்க முன்னாடி நீங்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சி பெறுவீங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்படைய போகுது. நீங்கள் உங்களுக்கு கணவன் மனைவி கூட இருந்த ஒரு சில சிக்கல்கள் எல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். அந்யோன்யம் அதிகரிக்கும். பொதுவாக உங்களுக்கு வந்து நல்ல பேர் அமைவாங்க. உங்களை விட உங்கள் மனைவி ரொம்ப பாசமாக இருப்பாங்க, உங்கள் மேலே அக்கறையாக இருக்கக்கூடியவங்க. நீங்கள் வந்து அது புரிஞ்சுக்காமல் மனைவியை வந்து நீங்கள் ஏளனப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, அவங்க மேலே நீங்கள் அக்கறையே செலுத்துறதில்ல. ஏன்னா உங்களை மாதிரி தானே அவங்களும், அவங்களுக்கும் பசிக்கும். அவங்கள நீங்கள் சாப்பிட்டீங்களா, அவங்களுக்கு வந்து எதுவும் மருந்து மருத்துவ உதவி வேணுமா, எல்லாம் வந்து நீங்களாக தேடி தான் கொடுக்கணும். உங்களுக்கு தானே கடமை இருக்குது. அதனால் வந்து நீங்கள் உங்கள் மனைவி எந்த அளவுக்கு கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி நண்பர்களுக்கு உதவி செய்யுங்க. யாருமே வந்து எதிர்பாராத நேரத்தில், கேட்காத நேரத்தில், அவங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவை இருந்து ஒரு உதவி செய்யுங்க. அவங்களோட அன்புங்கிறது நிலச்சி நிற்கும். அதனால் உங்களோட ஆட்டிடியூடை மாற்றிக்கங்க. மனசளவில் நான் அன்பாக இருக்கேன் அன்பாக இருக்கேன்னு சொன்னால் பத்தாது, பணத்தை கொடுங்க.
நீங்கள் நீங்கள் அன்பானவங்கன்னு இன்றைக்கி ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா யாராவது கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பண உதவிகள் செஞ்சாதான் முதல்ல உங்களை வந்து ஒரு நண்பராகவே ஏற்றுக்குவாங்க, மனைவியை ஏற்றுக்குவாங்க, கணவராக ஏற்றுக்குவாங்க. பிள்ளைகள் கூட நீங்கள் எந்த அளவுக்கு செலவழிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் பிள்ளைங்க பாசமாக இருக்குங்கிறத உணருவாங்க. அதுவும் உங்களுக்கு கிடைச்ச மாமியார் மாமனார்லாம் வந்து ஒரு தெய்வத்துக்கு நிகரானவங்க. அதனால் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. எப்பயுமே அவங்கள்ட்ட நீங்கள் அன்பை செலுத்துங்க, எதிர்ப எதிர்பார்க்காதீங்க. ஒரு வரதட்சணை வந்து மாமனார் மாமியார்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு பணத்தை அள்ளி வழங்குவார். பணங்கிறது கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயம் இல்லை, ஆனால் பணம் தேவை. அன்பா பணமா அப்படின்னா முதல்ல பணம் இருந்தால் தான் அன்பே வந்து இன்றைக்கி நிலை பெற்று நிற்குங்கிற நிலை இருக்குது. அதை உணர்ந்துக்கங்க. மீனராசிக்காரங்க வந்து முட்டாள் மாதிரி செயல்படாமல் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கங்க. அடுத்தவங்க சொல்கிற ஆலோசனைகளை காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா உங்களோட முன்னேற்றத்துக்காக தான் அவங்க சொல்லுவாங்க. உங்களை ஏமாற்றினவங்க ஏமாந்து போகட்டும், அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்காக வருத்தப்படுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஜீவன் கூட இருக்காது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னங்க என் மேலே யாருமே அன்பு இல்லையா, அப்போ இந்த உலகத்தில் என் மேலே யாரும் பாசமாக இருக்க மாட்டாங்களா அப்படின்னு இருக்க மாட்டாங்க. ஏன் நீ அதை எதிர்பார்க்குற அப்படின்னு நீங்கள் உங்களை செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அன்பு நீங்கள் செலுத்துங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முதல்ல நினைங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வாழ்க்கையில் உருப்படுவீங்க. அடுத்தவங்கள்ட்ட உதவி கேட்காதீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து வெற்றிகள்ங்கிறது தொடர்ந்து இருக்கும். நன்றியோடு இருங்க. உங்களுக்கு நன்றிங்கிறது தானாக கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எனக்கு யாருமே நன்றியாக இல்லை அப்படின்னு மட்டும் பேசாதீங்க. எல்லார் மனசுலையும் நன்றி இருக்கும். அதை சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கலாம். அதே மாதிரி அன்பு இருக்கும். அந்த அன்பை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். உங்கள் மேலே யாரும் பொறாமப்படலை, வஞ்சகப்படலை, சூதுப்படலை. நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்காதீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் கண்டிப்பாக சுற்றி இருக்கவங்க நினப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயந்தான் உங்களை சுற்றி வரப்போகுது. அதனால் வரக்கூடிய இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு பொன்னான நாட்கள். நகை வாங்குறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சுப செலவுகள் தானாக நடக்கக்கூடிய அற்புதமான காலமாக இப்போ இருக்குது. பண வரவுகள், திடீர் பண வரவுகள் உங்களை உற்சாகப்படுத்தும். தொழிலில் ஒரு மேன்மையான நிலை வரும். பதவி உயர்வு கிடைக்கும். இந்த ரெண்டரை வருஷமாக இருந்த கஷ்டங்கள் தீர்ந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய நாட்களாக இந்த அறுபது நாட்கள் இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம், மீனராசிக்கு அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னாவே அன்ன வாகன தேவி தான். நீங்கள் அன்னப்பறவைகள் மேலே வீற்றிருக்கிற ஒரு தெய்வந்தான் உங்களை காப்பாற்றும். பொதுவாக மீனராசிக்காரங்க வந்து அன்னப்பறவை மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லதை கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடியவங்க. நான் வந்து உங்களுக்கு நல்ல அறிவுரைகள் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஆல்ரெடி உங்கள் மனசு தான் அது. ஒன்று உங்கள் மனசு பேசுனதாக எடுத்துக்கங்க, அதுதான் உங்களுக்கான பலன்கள். நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான். அதுக்காக மேலும் மேலும் நல்லவனாக ஆகிறதுக்கு தான் முயற்சி பண்ணுங்கள். மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறக்காக உங்களோட குணத்தை மாற்றிக்காதீங்க. ஏன்னா உங்கள் குணம்தான் வெற்றியை தரும். ஏன்னா குரு பகவான் இருக்கிறதுலேயே மீன ராசியில் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து விசேஷமான நட்சத்திரம். ஏன் நம்ம பூரட்டாதியை சொல்கிறோம் அப்படின்னா, புனர்பூசம் அப்படிங்கிறது மிதுனத்துலேயும் இருக்கும், கடகத்துலேயும் இருக்கும். விசாகம் என்பது துலாம்லையும் இருக்கும், விருச்சகத்துலேயும் இருக்கும். ஆனால் பூரட்டாதியும் அதே போல் கும்பத்துலேயும் இருக்கும், மீனத்துலேயும் இருக்கும். ஆனால் குருவோட நட்சத்திரத்திலே இருக்கிறது பூரட்டாதி நாலாம் பாதம் மட்டுமே. ஸோ பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு மீன ராசிக்காரங்க வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருவராகவோ, உங்கள் நண்பராக ஒருவராகவோ, அல்லது உங்களோட வாழ்க்கை துணையாக இருந்தாலோ அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பாங்க. அவங்களோட அறிவுரை ஆலோசனைகள் கண்டிப்பாக உபயோகமானதாக இருக்கும். பூரட்டாதி நாலாம் பாதத்தை சேர்ந்த மீன ராசிக்காரங்க பின்னாடி நடக்கிறத முன்னாடியே சுட்டி காட்டுவாங்க. அவங்க சொல்கிறத நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னு எடுத்துக்காமல் அவங்க எச்சரிக்கிறாங்க, அபாயத்திலேருந்து காக்கக்கூடியவங்கிறத நம்புங்க. கண்டிப்பாக அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு உள்ளர்த்தம் இருக்கும். அவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. என்ன நல்லதை பெருசாக சொல்ல போகிறாங்க அப்படிலாம் நீங்கள் ஊதாசனப்படுத்தாதீங்க. ஒரு பத்து வருஷம் கழித்து நீங்கள் திருந்துறதுக்கு இந்த காலகட்டங்கள்லேயே திருந்திக்கிறது நல்லது. பூரட்டாதி நாலாம் பாதம் மீனராசிக்காரங்களோட ஒரு அன்புங்கிறது ஒரு உண்மையானதாக இருக்கும், மற்றவங்க மாதிரி போலியானதாக இருக்காது. அதனால் அந்த அன்பை பயன்படுத்தி முன்னேறுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்ட தெய்வமான அன்னவாகன தேவியை தொடர்ந்து வியாழக்கிழமைகளில் நீங்கள் விரதம் இருந்து வியாழக்கிழமை குரு ஹோரை மதியம் ஒன்று டு ரெண்டு விரதத்தை விட்டு அன்னவாகன தேவியை நீங்கள் வழிபட்டு வந்தால் நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கும், நினைத்தது நடக்கும். எப்பொழுதுமே வெற்றி மேலே வெற்றி, ஜெயமே ஜெயம் கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு கட்டாயம் உண்டு. அதனால் தொடர்ந்து வரக்கூடிய இந்த அறுபது நாட்களை ஒரு பொற்காலம். அதனால் வந்து நகையை வாங்குங்க. நான் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் கஜானா மீனராசிங்கிறது. அதனால் மீன ராசிக்காரங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை வரக்கூடிய அற்புதமான நாட்கள் தான் வரக்கூடிய அறுபது நாட்கள். அடுத்ததாக பரிகாரம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழரை சனி நடக்குது. அதனால் நீங்கள் விநாயகரும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. காக்காய்க்கு கருப்பு எள்ளு தயிர் சாதத்தில் கலந்து வச்சுட்டு வாங்க.
ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. உண்மையிலே பசியோடு இருக்க முதியவர்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வரக்கூடிய பேராபத்துகள் நீங்கி உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு புண்ணிய காலம் என்பதை மறந்து விடாதீர்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கான அத்தனை பலன்களையும் பரிகாரங்களையும் எளிய முறையில் சொல்லியிருக்கேன். இதை கேட்டு நீங்கள் நடந்து நடந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். மேலும் மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒவ்வொரு ராசிகளை பற்றியும் விரிவான விளக்கங்களும் உங்களுக்கான பரிகாரங்களையும் தொடர்ந்து நான் இன்னும் வருங்காலங்களில் தொடர்ந்து அடுத்தடுத்த எபிசோடுகளில் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.